Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப ஆறுமுகம் சம்பத்தை கத்தியால குத்திட்டான் அப்படின்னு சொல்லி ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போறாங்க. ஆறுமுகம் இருந்துகிட்டு இல்ல நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்படி வாயால சொன்னாலாம் கேட்பாங்களா? ஏற்கனவே கம்ப்ளைண்ட் வேறையா கொடுத்துருக்குறாங்க. இந்த சஞ்சய் வேறைய பயங்கர கோபத்துல இருக்கிறாப்புல இல்லையா ஆறுமுகம், சான்ஸ் கிடைச்சா சும்மா விடுவாப்லையா? ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இசக்கி தன்னோட அக்கா கிட்ட போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா, இந்த சம்பத்தை நான் தான் ஆள் வச்சு குத்துனேன், நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், இல்லைன்னா சந்தேகப்படுவாங்க அப்படின்னு இசக்கியும் வந்து பாத்தீங்கன்னா சிவாவோட கார்ல ஏறி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பிடுறாங்க. இங்க ஆறுமுகத்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ அழைச்சிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அக்யூஸ்டு வெப்பன்ஸ் ஏதாச்சும் சட்டையில மறைச்சு வச்சிருப்பான் அப்படின்னு வேணும்னே சொல்லி ட்ரெஸ் எல்லாம் அவுத்து விடுறாங்க. வேஷ்டி சட்டை இது எல்லாத்தையுமே உருவி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வேஷ்டியை மட்டும் கொடுத்துட்றாங்க. ஏன்னா ஏதாச்சும் பிரச்சனை வரும் இல்லையா, பெரிய ஆள்ல கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு வேற வழியே இல்லாம வேஷ்டியை மட்டும் கொடுத்துட்றாங்க. பின்னாடியே சிவா, ஆறுமுகத்தோட அம்மா எல்லாருமே இசக்கி எல்லாருமே அங்க வந்துடுறாங்க. வந்து ஆறுமுகத்தை ஏன் சட்டை இல்லாம நிப்பாட்டிருக்கீங்க அப்படின்னு வக்கீல் கேள்வி கேட்க, இல்ல நார்மலா செக்கப் தான் பண்ணணும், ஏதாச்சும் ஆயுதத்தை வச்சிருந்தாருன்னா அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையையும் கொடுத்துட்றாங்க. எல்லா சீரியலாக இருக்கட்டும் படமாக இருக்கட்டும் இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்தா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 2 நாள் கோர்ட்டு லீவு, திங்கக்கிழமை தான் நாங்கள் கோர்ட்டில் ஒப்படைப்போம் அப்படின்னு வழக்கம் போல் டைலாக் அடிச்சுட்டு இப்போ ஆறுமுகத்தை தூக்கி லாக்கப்பில் போட்டுடுறாங்க. வக்கீல் நான் போய் ஜட்ஜை பார்த்துட்டு வரேன்னு கிளம்பிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம சிவா வந்து பார்த்தீங்கன்னா சம்பத்தை சிவாவோட ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்களாட்டுக்கு. ஸோ அங்கே போயிட்டு என்ன நடந்தது அப்படின்னு கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சிவாவும் கிளம்பிடுறாங்க. இங்கே இசக்கியும் நம்ம பெரியப்பாவும் மட்டும்தான் இருக்கா அப்படிங்களாட்டுக்கு. ஸோ ஆறுமுகத்தோட அப்பா மட்டும்தான் இருக்காங்களாட்டுக்கு. இப்போ அந்த போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்தோட அப்பா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் சாப்பாடு வாங்கிக்கிட்டு வாங்க ஆறுமுகத்துக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு ஆறுமுகத்தோட மூஞ்ச மூடிட்டு வர்றவன் போறவங்களாம் அடிக்கிற மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. இந்த பக்கம் பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் தான் இதை பண்ணியிருப்பாப்ல கோவத்துல அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு.